ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்தே கோதாய நமஹ. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாள் இருபத்தி ஏழு கூடாரை கோதா குணானுபவத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஆண்டாள் அம்மா என்பது. ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியார் நம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்லாமல் பாரத தேசத்திலேயே ரொம்ப பிரசித்தம். தெலுங்கு தேசத்திலே ஆண்டாள் அம்மா என்று தான் சொல்வார்கள். ஆண்டாள் அம்மவாறு, ஆண்டாள் அம்மா என்று பெயர் வைத்துக் கொள்வார்கள். சுவாமி தேசிகனும் அப்படி தான் மாதா சமுச்சிதவதீம் அப்படிலாம் சொல்கிறார் இல்லையா? அவர் சூடி கொடுத்த நாச்சியாரை அம்மா என்பதாக பல இடங்களிலே சுவாமி தேசிகன் சாதித்திருக்கிறார். எந்த ரீதியிலே ஆண்டாள் நமக்கு அம்மாவாகிறார், தாயாகிறார் என்பதை சொல்லும் அற்புதமான ஸ்லோகம் ஒன்று. ஜாதாபராதமபி மாம் அனுகம்பிய கோதே கோப்த்ரீ யதி த்வமசி யுக்தமிதம் பவத்யாஹ வாத்சல்ய நிர்பரதயா ஜனனீ குமாரம் ஸ்தன்யேன வர்தயதி தஷ்டபயோதராபி. அம்மா குழந்தையை வளர்க்கிறா போல ஆண்டாள் நம்மை வளர்க்கிறாராம். பொதுவாக நாமெல்லாம் தாய் மடியிலே பிறந்து வளர்ந்த குழந்தைகள் தானே. அந்த மாதிரி பூமி தாயார் தான் நம்முடைய தாயார், பூமாதேவி தாயார். அவருடைய மடியில் தான் நாம் பிறக்கிறோம், அவருடைய மடியில் தான் வளர்கிறோம். அதனால் அம்மா அப்படிங்கிறது இருக்கட்டும். அது தவிர மூணு விதமாக சொல்கிறார் இங்கே. முதல்து, குழந்தை பிறந்த உடனேயே முதல் முதல்ல குழந்தைக்கு தேவை ஒரு ஆகாரம். குழந்தை அழும், குழந்தைக்கு பசி நிறையா இருக்கும். முதல்ல ஆகாரம் கொடுக்கணும். அந்த ஆகாரத்தை தாய் தான் கொடுக்க முடியும், வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு ஏற்பாடு ஆயிருக்கு இல்லையா? தாய்ப்பால் கொடுத்து அந்த குழந்தையினுடைய பசியை தீர்க்கணும். அப்புறம்தான் குழந்தை சிரிக்கும். அந்த மாதிரி நமக்கு, அதாவது சரீரத்துக்கான உணவு ஆகாரம் தேடும்போது அம்மா கொடுக்கிறார். ஆத்மாவுக்கான ஆகாரம் தேவை. ஆத்மாவுக்கு பசி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆத்மா பிறந்திருக்குன்னா ஆத்மாவுக்கு ஆத்மாவை பற்றிய ஞானம் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படியே இல்லாமல் கொஞ்சம் வயசான அப்புறம் ஆத்மாவை பற்றிய ஞானம் வர ஆரம்பிக்கும் போது ஆத்மா பிறக்கிறது. அப்போ முதல்ல குழந்தைக்கு பசி, ஆத்மாவுக்கு ஞான பசி. ஆத்மாவை பற்றி நன்னா தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு ஞான பசி இருக்கும்போது ஆண்டாள் தான் நமக்கு திருப்பாவையை அருளி செய்கிறார். திருப்பாவை தான் நமக்கு தாய்ப்பால் ஆத்மாவுக்கு. ஏன்னா பிறந்து கொஞ்சம் அக்ஷரங்கள்லாம் வர ஆரம்பித்த உடனே முதல் முதல்ல திருப்பாவை தான் சொல்லி கொடுப்பாள், யாராக இருந்தாலும்.
அப்புறம் விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா கூட முதல்ல திருப்பாவை விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவுக்கு அதுதான் தாய்ப்பால் மாதிரி. குழந்தைக்கு தாய்ப்பால் எப்படி ஆரம்பத்தில் ரொம்ப போஷாக்கானது ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாளோ அந்த மாதிரி திருப்பாவை தான் இந்த ஆத்மாவுக்கு ஞானத்துக்கான அடிப்படை. அப்படிங்கிறபடினால ஆண்டாள் அம்மா நமக்கு இந்த ஆத்மாவுக்கு முதல்ல இந்த திருப்பாவை என்கிற ஞானப்பாலை முதல் முதல்ல கொடுக்கிறார். அதனால் அம்மா முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த குழந்தையை தன் மடியிலேயே போட்டு வளர்க்கிறார். தாயானவள் குழந்தையை தன் மடியிலேயே எப்பவுமே பக்கத்திலேயே வச்சுண்டு எப்பவுமே மடியிலே வச்சுண்டு வளர்ப்பாள். மடியை விட்டு கீழே இறக்கினா குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். அம்மாவை தெரியும் குழந்தைக்கு, அம்மாவனுடைய மடியிலையும் அம்மாவனுடைய மார்பிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கும். இல்லாட்டா தூளியில் தூங்கின்னு இருக்கும் இல்லையா? தூங்குற சமயம் தவிர மற்ற சமயத்தில் அம்மா வேணும்னு இல்லையா? அந்த மாதிரியாக ஆண்டாள் நாச்சியார் நம்மை தன் மடியிலேயே வளர்க்கிற மாதிரி தான் நம்மை வளர்த்து கொண்டிருக்கிறார். திருப்பாவைக்கு அப்புறம் இன்னும் பலது கத்துண்டா கூட அடிப்படை திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்தாகுங்கிறார். அதனால் அதுக்கப்புறம் மேலே வளர வளர இந்த திருப்பாவை மாதிரி இன்னும் சிலதெல்லாம் நாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம், அந்த குழந்தை கொஞ்சம் நல்லா வளருதுன்னு வச்சுக்கோங்க, பல் முளைச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க, அது அம்மாவை கடிக்க ஆரம்பிச்சிடும். அம்மா பால் கொடுக்குறா, ஆனால் கடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது கோபம் வரணுமோ இல்லையோ, வராது. குழந்தைக்கு பல் முளைச்சிருத்தான், அது கடிக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியவர். அந்த மாதிரி ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை கேட்டு மெதுவாக வளர்ந்து வளர்ந்து நாம் ஏதோ அபராதங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னு ஆனால் கூட, தெரியாமல் செய்த அபராதங்கள் அதெல்லாம் இருந்தால் கூட நாச்சியாரானவர் நம்மளுடைய அபராதங்களை எல்லாம் பொறுத்து கொள்வார். நம்ம எத்தனையோ அபசாரப்படுறோம், கோயிலில் போச்சும் அபசாரப்படுறோம். அப்போ நாச்சியார் தாமும் பொறுத்து கொள்வார். பொறுமையே வடிவானவர் முன்னாடி பார்த்தோமோ இல்லையோ. அதே மாதிரி பெருமாள் கிட்டையும் எடுத்து சொல்வார், பொறுமை வேணும், இவன் நம்ம குழந்தை அப்படின்னு. தெரியாமல் நான் செய்கிற தப்புகளையெல்லாம் பொறுத்து கொள்கிறார், பெருமாள் கிட்டையும் எடுத்து சொல்கிறார். மேலும் மேலும் நமக்கு ஞானத்தை கொடுத்து வளர்க்கிறார். அதாவது அம்மாவை குழந்தை கடிச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க, உடனே குழந்தைய உதறி தள்ளிட்டு இனிமேல் உனக்கு பாலும் கிடையாது ஒன்றும் கிடையாது போன்னு சொல்ல மாட்டான். அதை சந்தோஷத்தோடு கூட பல்லு முளைச்சிருக்காம் அப்படின்னு சந்தோஷத்தோடு கூட தொடர்ந்து பால் கொடுப்பாள் இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் தொடர்ந்து நமக்கு ஞானப்பால் கொடுத்து கொண்டே இருப்பார். நாம் தெரியாமல் பண்ணுகிற அபராதங்களை எல்லாம் பொறுத்து கொள்வார் அப்படின்னு. அவர்கிட்டயே அபச்சாரப்பட்டால் கூட அதையே பொறுத்து கொள்வார் பூமாதேவியாக இருக்கிறபடினாலே.
அப்படி நம்மை மேலும் மேலும் நன்றாக வளர்த்து கடைசியில் தம்மடிக்கே நம்மை கூட்டிக் கொள்கிறார். ஜாதாபராதமபி மாம் அனுகம்பிய கோதே, நான் தப்பு பண்ணால் கூட அபராதம் பண்ணால் கூட என்கிட்ட கருணை பண்ணி கோத்ரீயதித்வமசி, நீர் என்னை ரட்சிக்கிறீர். யுக்தமிதம் பவத்யாக, இது உமக்கு தான் பொருத்தம் இந்த மாதிரி ரட்சங்கிறது. அப்பாவெல்லாம் இந்த மாதிரி ரட்சிக்க மாட்டா, குவிச்சுன்றுவா. ஆனால் உமக்கு தான் இது பொருத்தம், ஏன்னா நீர் அம்மாவாயிற்று. வாத்சல்ய நிர்பரதையா ஜனனி குமாரம், அம்மா குழந்தை வளர்க்குற மாதிரி அத்தனை வாத்சல்யம் ஸ்நேகம். இதுக்கு காரணம் என்ன கேட்டால் வாத்சல்யம். வாத்சல்யம்னா என்ன கேட்டால் ஒரு அம்மா குழந்தைகிட்ட காண்பிக்கிற ஸ்நேகம், அது வேறு யாருக்கும் வராது. எத்தனையோ பேருக்கு ஸ்நேகம் இருக்கும், நண்பர்களுக்குள்ளே ஸ்நேகங்கள்லாம் இருக்கும் நிறையா. அப்பா கூட குழந்தைகிட்ட ஸ்நேகம் காமிப்பார், குரு சிஷ்யன்கிட்ட ஸ்நேகம் காமிப்பார், இதெல்லாம் இருக்கட்டும். வாத்சல்யத்துக்கு ஈடாகுமா? ஒரு அம்மா தன் குழந்தையிடம் காண்பிக்கும் ஸ்நேகம், ஒரு பசுமாடு தன் கட்டி கண்ணுக்குட்டியிடம் காண்பிக்கும் ஸ்நேகம், அதுதான் உதாரணமாக சொல்கிறான் இதை. அந்த மாதிரியாக வாத்சல்ய நிர்பரதையா ஜனனி குமாரம், அந்த வாத்சல்யம் அதிகமாச்சுன்னா என்ன கேட்டால் வா பண்ணுற தோஷம் தோஷமாகவே தெரியாது. ஸ்தன்யேன வர்த்தயதி தஷ்டபயோதராபி, குழந்தை கடிச்சிருத்துனா கூட மேலும் மேலும் பால் கொடுத்து வளர்க்கக்கூடிய அம்மா போல நீர் எங்களை மேலும் மேலும் ஞானப்பால் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறீர் அல்லவா, அதனால் நீர் தான் எங்களுக்கு அம்மா அப்படின்னு ஆச்சரியமாக சாதிக்கிறார். முடிவுரையாக சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். இன்னும் கோதா குணானுபவத்தில் இன்னும் ரெண்டு ஸ்லோகம்தான் பாக்கி இருக்கு. ஸ்ரீ வே நிகமாந்த தேகன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.